நாங்கள் ஒரு உபதேசம் தான் எப்படி அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒரு வீடு கட்டுறீங்கப்பா, வீடு கட்டினோன்னா பேஸ் மட்டம் போடணும். பேஸ் மட்டம் போட்டுட்டா அது வீடு ஆகிடுமா? அப்போ ஒரு பாடம்ன்றது பேஸ் மட்டம் போடுற மாதிரி மேலே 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 கட்டினா தானே அது முழுமை பெறும். அப்போ மேலே மேலே உபதேசம் வாங்கி அந்த உபதேசத்தை சீராக செய்தால் தான் அது முழுமை பெறும். உபதேசம் வாங்குறதாலேயோ கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தா கூட நீங்கள் செய்யலைன்னா அது உபயோகப்படாது. அது யார் செய்ய கொடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த பாதை உங்களுக்கு மனசுக்கு ஏற்றுக்குச்சுன்னா அதில் தீவிரமாக பய பயிற்சி பண்ணணும். ஒரு நாள் கூட அது தவறக்கூடாது. தவறாமல் பயிற்சி பண்ணலாம் ஒவ்வொரு ஆளும் ஆண்டவனை அடைய முடியும். எல்லாராலையும் முடியும், யாராலும் முடியாதுன்றல. மனம் இடம் கொடுக்கல. மனம் வெளி உலகத்தில் சுற்றும் போது அதை அடையிறதுக்கு முடியாமல் போயிடுது. அதனால் உங்களுக்குள்ளே உங்கள் இறைவன் இருக்கிறான், அதை தேடுங்க, கண்டுபிடிப்பீங்க. ஒரு கிறிஸ்டின் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, கடவுள் நான் யார் சாமி அப்படின்னு. அவர் முதல்ல சொல்லிட்டார், நான் கிறிஸ்டின்னு அப்படின்ட்டு. கடவுள் நான் யாருன்னாரு. நீ தான்பா அப்படின்னு. நீ இல்லைன்னா கடவுள் இல்லைப்பா அப்படின்னு. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க? அப்போ ப பல மதங்கள் இருக்குது. அது மதங்கள் அமைச்சது வந்து பல பேருக்கு நன்மை செய்யறதுக்கோசம். இன்றைக்கி மதம் ஏறி தெரியுது அது என்ன? அப்போ ஜ இயேசுநாதரை ஜீசஸை கும்பிட்றாங்கல்ல, ஆமாம், அவர் ஒரு ஞானி, அவர் கடவுள் மூணாவது நாள் உயிர்ப்பித்து மூணாவது நாள் உயிர்ப்பித்து வந்தவர் ஏன் ஒரு முப்பது வருஷம் இருந்திருக்கலாமே, ஏன் அன்றைக்கி போட்டார் அப்படின்னு. ஏன்னா யாருக்கு தாடி வச்சாலும் இயேசுநாதர் மாதிரி தான் இருக்கும். வந்தவர் ஒரு முப்பது வருஷம் இருக்கணும் இல்லை, நான் பாடுறா என்னை கொல்ல முடியாதுடா யாருன்னுட்டு அப்படி பாடினேன். இந்த முருகர், அம்பாள், சிவம்லாம் சொல்கிறாங்களே, இது என்ன சாமி இந்து மதத்தில்னா? ஒவ்வொரு ஏக்கம்பா நீ என்னம்மா யார் நீ என்ன? நான் மனுஷன்னாரு. மனுஷன்னு சொல்லிட்டா போதுமா, கை கால்லாம் இருக்குது இல்லை உனக்கு? ஆமான்னாரு. அப்போ கை கால் தலை உடம்பு எல்லாம் சேர்த்து தானே நீ மனுஷன். அது மாதிரி சக்தி, சிவம், முருகன், விநாயகர்னு வச்சுக்குது உள்ளே இருக்கிற பொருளுக்கு பேர் பார்த்து அப்படின்னு. அது மாதிரி ஒரு முஸ்லீம் ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் மதத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. அவன் அவன் அம்மா அவன் அவனுக்கு ஒஸ்தி அப்படின்னு. உன் அம்மா உனக்கு ஒஸ்தி, என் அம்மா எனக்கு ஒஸ்தி, இல்லை யார் அம்மாவும் தாழ்ந்தவங்க இல்லை, யார் அம்மாவும் உயர்ந்தவங்க இல்லை அப்படின்னு. அது மாதிரி இந்த மாதிரி கேள்விகளை கேட்குறாங்க. உதவி மற்ற கேள்விகள் இது. நம்ம யார், எதுக்கு வந்தோம், என்ன செய்கிறோம், எதை தேடணும், அதை விட்டுறோம். எதை எதையோ ஒரு ஃபோன் நம்பர் கிடச்சிச்சின்னா போதும் கேள்வி கேட்டாங்க. நேற்று ஒரு அம்மா இப்போ ஆவடியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ஒரே பையன் சாமி, அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் ஜோசியமாக பார்த்துங்கிறேன். நான் என்ன பேசுகிறேன்னு கூட தெரியல அவங்களுக்கு. அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. சொல்லுங்கள்.
சாமி, காம உணர்வே இல்லாமல் எப்படி சாமி இருக்கிறது?
இருக்கவே செத்து பொண்ணாக இருக்காது, செத்துட்டீன்னா இருக்காதுப்பா. வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு அம்மா வயிற்றுல அப்பா வயிற்றுல பிறந்துட்டு காம உணர்வு, அம்மா அம்பா காமம் வந்ததால் நீ வந்த, அப்புறம் உனக்கு காமம் இல்லாத எப்படி இருக்கும்? அதை அடக்கணும். செத்தா காமம் இருக்காது. சொல்லு, வேற என்ன?